நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டதை எதிர்த்த வழக்கில் நடிகர் Vishal பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டதை எதிர்த்த வழக்கில் நடிகர் Vishal பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் சங்கத்திற்கு தேர்தல் நடைபெற்றால் சங்க கட்டிட கட்டுமான பணிகள் பாதிக்கப்படும் என அந்த மனுவில் நடிகர் Vishal தெரிவித்திருக்கிறார். கட்டிடப் பணிகள் பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே பதவிக்காலம் மேலும் மூன்று ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டிருப்பதாக Vishal தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதவிக்கால நீட்டிப்பில் எந்தவித விதிமீறலும் இல்லை எனவும் நடிகர் Vishal தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருந்திருக்கிறார். செந்தில்குட்டி, விரிவான தகவல்கள்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடைய பதவிக்காலமானது கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதியோடு முடிவடைந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்துல மேலும் மூன்று ஆண்டுகள் பதவிக்காலத்தை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பதவிக்காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகள் நீட்டித்ததை எதிர்த்தும் அந்த பொதுக்குழு தீர்மானங்களை ரத்து செய்யக்கூடியும் தேர்தல் உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து நடிகர் சங்கத்துக்கு வந்து தேர்தல் நடத்த உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நம்பிராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தொடர்பாக நடிகர் சங்கம் வந்து பதில் பதில் மனு தாக்கல் செய்வதற்காக ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நடிகர் Vishal வந்து ஒரு பதில் மனுவை இன்று தாக்கல் செய்திருக்கிறார். அதுல வந்து நடிகர் சங்கத்திற்கு கட்டுமானம் கட்டிடங்கள் கட்டுமான பணிகள் வந்து இருபத்தைந்து கோடி ரூபாய் தொடங்கப்பட்டு தற்போது அறுபது சதவீத கட்டுமான பணிகள் முடிந்திருப்ப முடிவடைந்திருப்பதாகவும் தங்களுடைய பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதம் முடிவடைந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வேலைகளை தொடங்கப்பட்டால் சங்க நிர்வாகத்தின் கட்டிடப் பணிகள் வந்து பாதிக்கப்படும் என்பதால் தற்போதைய நிர்வாகத்துடைய பதவிக்காலத்தை மூன்று ஆண்டுகள் நீட்டித்து ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அந்த பதில் ஜனநாயக அடிப்படையில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் பொதுக்கூட்டத்திற்கு உச்சபட்சம் உள்ளதாகவும் அந்த பதில் மனுவில். பதவிக்காலம் நீட்டிப்பில் எந்தவித விதிமீறலும் செய்யவில்லை என்பதை விதிகளுக்கு உட்பட்டு பொதுக்குழு தீர்மானத்தில் முன்னூறு பேர் கையில் கையெழுத்திட்டு அதற்கான ஆவணங்கள் வந்து பதிவுத்துறையிடம் வழங்கப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதையும் அந்த பதில் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த உள்நோக்கத்துடன் தொடரப்பட்டிருக்கிறது வந்து தள்ளுபடி என்று தெரிவித்திருக்கிற Vishal நடிகர் Vishal வந்து பதில் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். வழக்க பதில் மனு நீதிபதி வந்து இந்த இருதரப்பு வாதங்களை விரிவாக வைப்பதற்காக வழக்கு விசாரணை ஒன்பதாம் தேதிக்கு ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.